தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளில உலக நாடுகளின் வரிசையிலே Eswatini நாட்டுக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். இது ஒரு முடியாட்சி உள்ள நாடாகும். இது தெற்கு ஆப்பிரிக்காவில் நிலம் சூழ்ந்த ஒரு பகுதி ஆகும். இதனுடைய தலைநகரம் இம்பபான் லோபம்மா. இந்நாட்டின் தலைநகருக்காகவும் நாம் விசேஷ விதமாய் ஜெபிப்போம். 12.75 லட்சம் அதிகமுள்ள மக்கள் தொகை கொண்ட இத்தேசத்துக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். இது சுமார் 4 பகுதிகளாக பிரிக்கப்பட்டு இருக்கிறது. இத்தேசத்திலே 38% மக்கள் எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இத்தேசத்திலே 82% கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் தேவனுடைய கற்பனைகளின்படி நடக்கத்தக்கதாகவும் கட்டளைகளை கைக்கொள்கிறவர்களாய் இருக்கும்படியாகவும் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமாக்குகிற தேவனிடத்திலே தங்களுடைய இருதயத்தை ஊற்றி விடுகிற கிருபையை கர்த்தர் இன்றைக்கு Eswatini நாட்டில் உள்ள மக்களுக்கு தேவன் தந்தருளும்படியா இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். Eswatini தேசத்துக்காக நாங்க தேவ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. 12.75 லட்சத்துக்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்தை கர்த்தர் கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கட்டளைகளின்படி நடக்கும் பொழுது ஆண்டவரே, நீர் அவர்களை பரிசுத்தமாக்குகிற தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. கர்த்தர் ஒவ்வொருவரையும் பரிசுத்தமாக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. பாவ பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலை ஆக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இங்குள்ள ஆண்டவரே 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 அரச குடும்பத்தை கர்த்தர் ரட்சிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆளுகை செய்கிற ஒவ்வொருவரும் ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ள வருகிறதுக்கு கர்த்தர் உதவி செய்யுங்க. இங்குள்ள திருச்சபையிலே உண்மையான எழுப்புதல் உண்டாகத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே இந்த தேசம் ஆண்டவரே தேவனை அறிந்து கொள்ளட்டும். ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ள இந்த தேசம் கடந்து வரட்டும். இந்த தேசத்தில் உள்ள சிறியவர்கள், பெரியவர்கள், வாலிபர்கள் மத்தியில ஒரு எழுப்புதலை கர்த்தர் ஊற்றுங்க. தேவனை அண்டிக் கொண்டு தேவனை நோக்கி பார்க்கிற இருதயத்தை தாங்க. பரிசுத்தமாக்குற தேவன் பக்கத்துல ஒவ்வொருவரும் கடந்து வர கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே இந்த தேசத்துல உள்ள எல்லா சிறு பிள்ளைகளும் ஆண்டவரே நன்றாக படிக்கத்தக்கதான கல்விக்கு போகத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே ஒவ்வொருவருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படட்டும் ஆண்டவரே. தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு இந்த Eswatini நாடானது ஆயத்தமுள்ள நாடாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தர் இந்த நாட்டை ரட்சித்து இதை பரிசுத்தமாக்கி தேவனுக்கு உகந்த நாடாய் கர்த்தர் இதை வைத்தருளும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.